நார்மலாகவே நம்ம வந்து நாலரை அடி வரையிலும் இந்த மாதிரி பெல்ட் போட தேவையில்லைங்க. என்ன காரணம்னா நமக்கு வந்து மண் கொட்டினா அந்த செவுரு விரியாதுங்க. நாலரை அடி வரையிலும் நமக்கு செவுரு விரியாதுங்க. செவுரு வந்து உயரம் ஆக ஆக என்ன ஆகும்னா மண் கொட்டுறோம், அதுக்கப்புறம் தண்ணி விடுறோம், லோடோட அந்த தண்ணி தண்ணி ஊற்றுறது, மண் லோடு எல்லாம் வெயிட் சேர சேர என்ன ஆகும்னா இந்த செவுரா இந்த செவுரானது அப்படியே விரிய ஆரம்பிச்சிருங்க. அதுக்காக தான் இந்த செவுத்தை இழுத்து பிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வந்து பெல்ட் போட்டிருக்கோம். இந்த பெல்ட் அதுக்காக தான் போடுறோம். இந்த பெல்ட் வந்து என்ன பண்ணும்னா இந்த செவுரு வந்து விரியாமல் இருக்கிறதுக்கு இந்த போஸ்ட்டில் கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த போஸ்ட்டில் கனெக்ட் ஆகுது பாருங்க, நாலு பக்கமும் கனெக்ட் ஆகும். இந்த போஸ்ட்டில் கனெக்ட் ஆகுறப்ப உங்களுக்கு நாலு பக்கமும் செவுத்தை இழுத்து பிடிச்சிக்கும். உங்களுக்கு அப்புறம் மண் கொட்டுறப்பையும் அதில் தண்ணி விட்டு நல்லா ஆட்டி தண்ணி இறங்குறதுக்கு பண்ணாலும் எல்லா லோடையும் தாங்கும் இந்த பெல்ட்டு. அதுக்காக மட்டும்தான் இந்த பெல்ட்டு போடுறோம் நம்ம, சரிங்களா? நீங்கள் வந்து அப்போ நீ மூணு அடி போட்டால் போட மாட்டியா, அப்போ நாலு அடி போட்டால் போட மாட்டியா, நிறையா கமெண்ட்ஸ் வருங்க. நான் அதுக்கு அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். நாலரை அடி வரையிலும் நம்மளுக்கு செவுத்துக்கு பாதிப்பு வராது. நாலு அடி நாலு அடி வரையிலும் நமக்கு செவுத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த பெல்ட் போட தேவையில்லை. அஞ்சடி ஆறு அடி அந்த லெவலுக்கு போகிறப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு பெல்ட்டு போட்டு காங்கிரீட்டு போட்டோம்னா நம்ம கொட்டக்கூடிய மண் அப்புறம் ஊற்றக்கூடிய தண்ணி எல்லா வெயிட்டையும் தாங்கி இந்த பெல்ட்டு வந்து நம்ம செவுத்தை பாதுகாத்து கொடுக்குங்க. அதுக்காக தான் இது இந்த பெல்ட் போடுறோம், சரிங்களா? அப்போ வேறு விஷயத்துக்கு போகலாங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாக ஒரு ஆயில் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அது என்ன ஆயில்னா வாட்டர் ப்ரூஃப் ஆயிலுங்க. இது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நம்ம போடணுமா, கண்டிப்பாக பேஸ் பேஸ் மட்டத்துக்கு போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடணும். ஆனால் போடாமையும் இருக்கலாம். இதான் தீர்வா? வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்கிறது தான் தீர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தீர்வு கிடையாது. இது வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்காமையும் நம்ம அதை தண்ணி வந்து செவுத்துக்கு போகாமல் நம்ம செவுத்தை பாதுகாக்க முடியும். வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்கிறது என்னோட சஜஷன் கிடையாது. இது வீட்டுக்காரங்க அடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து என்னன்னா, எதனால் நான் சொல்ல வரேன்னா, இதுதான் தீர்வான்னா வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடிக்கிறது தான் தீர்வான்னா இது கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வந்துட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஆயில் எதுக்கு நம்ம அடிக்கிறோம்? வாட்டர் ப்ரூஃப் ஆயில் அடித்தா தண்ணி வந்து இறங்குற தண்ணி வந்து செவுத்துக்கு போச்சுன்னா நாளைக்கு வந்து வெளியே பார்த்தீங்கன்னா செவுரு வந்து பொரிஞ்சு வரும். செவுரு வந்து பொரியறது, அப்புறம் பெயிண்ட் உரியறது, இந்த மாதிரி வேலைலாம் நடக்குங்க. அப்போ எப்படி வந்து தண்ணி வந்து உள்ளே வருது? தண்ணி உள்ளே வந்தால் தானே செவுருக்கு பாதிப்பு, சரிங்களா? தண்ணி வந்து